DANTV நேயர்களுக்கு இந்த அருமையான இனிய ஆன்மீகம் பொருந்திய காலை வணக்கங்கள். இன்றைய நாள் இனிமையான நாளாக அமையட்டும். இவ்வாறு அமைவதற்கு மனிதர்களுக்கு ஆன்மீக உளவியல் வழிகாட்டுகின்றது. ஆக இந்த ஆன்மீக உளவியலின் பிரயோகம் அன்பு வடிவானது. ஆக அந்த அன்பு ஏழைகளின் சிரிப்பிலே இறைவனை காணுதல், அதி உன்னதமான அந்த பணியை சந்நிதியான் ஆச்சிரமத்தினுடைய ஞான செம்மல் கலாநிதி மோகனதாஸ் சுவாமிகள் அவர்கள் மிக உயர்ந்த பணியை ஆற்றி வருகிறார். அந்த சந்நிதியான் ஆச்சிரமத்தில் இருந்து ஞானச்சுடர் என்ற ஒரு அருமையான மாத இதழ் வெளிவருகின்றது. ஆன்மீக உளவியலின் ஊடாக மக்களை ஆற்றுப்படுத்துகின்ற அந்த சந்நிதியான் ஆச்சிரமம் என்ற உடனே எங்களுடைய உள்ளத்திலே வரும் கலாநிதி மோகனதாஸ் சுவாமிகள் அவர்களுடைய அன்னதான பணி. அப்ப சந்நிதியான் அன்னதான கந்தன் என்று சொல்வார்கள், ஏழைகளின் கந்தன் என்று சொல்வார்கள். அதையே அறிவு பசிக்கு ஒரு மிக உயர்ந்த வழியை காட்டி நிற்கின்ற ஒரு அற்புதமான மாத இதழ் தை மாத இதழ். இதனை வெளியிட்டு வைத்து நான் விமர்சன உரையை ஆற்றி இருந்தேன். அந்த வகையிலே ஆன்மீகம் மனிதர்களை வாழ்வாங்க வாழ வைக்கும். கஷ்டப்பட்ட துன்பத்தில் இருக்கின்ற ஏழை மக்களுக்கு உதவி செய்கின்ற பணிகளை ஆன்மீகத்தின் ஊடாக மேற்கொள்ளுதல். ஆக இதற்கு ஒரு மிகச்சிறந்த முன்னுதாரண சேவையை சந்நிதியான் ஆச்சிரமம் செய்து வருகிறது. ஆக எல்லா கோயில்களும் எல்லா தர்மகர்த்தா சபையினரும் இந்த சந்நிதியான் ஆச்சிரமத்தினுடைய பணிகளை சென்று பார்க்க வேண்டும், ஆய்வு செய்ய வேண்டும் ஆன்மீகத்திலே. அதே போல அவர் யாரிடமும் எதுவும் கேட்க மாட்டார், எல்லோரும் வழங்குகிறார். அவருடைய பணி இந்த கல்வி சேவையையும் உணவு சேவையையும் தேவையானவர்களுக்கு ஏழைகளுக்கு வழங்குதல். ஆக துன்பத்தில் இருக்கின்ற இந்த யுத்தோ யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட, புயல் இயற்கை அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மக்களிடம் சென்று அங்கே அந்த ஏழை மக்களுக்கு பணி செய்கின்ற அந்த உத்தமனாருடைய வழிகாட்டலிலே இந்த அற்புதமான இந்த தை மாத இதழ் வெளிவந்திருக்கின்றது. இது ஒவ்வொரு மாதமும் வருகிறது. சிவபூமியாகிய ஈழத்தில் இருந்து ஒரு விபூதி பக்கெட் இதுக்குள்ளே இருக்கும். அதை நான் எடுத்து பூசிவிட்டேன். அந்த பக்கெட்டோடு உலகம் முழுவதும், உலகத்தில் இருக்கின்ற எல்லா நாடுகளும், Ilankai யிலே பாடசாலைகள், பல்கலைக்கழகம், யாழ்ப்பாணம் தேசிய கல்வியியல் கல்லூரி மற்றும் பல கல்வியியல் கல்லூரிகளிலே இந்த மலர் மாணவர்களை, மக்களை, பெரியோரை, ஆசிரியர்களை, அறிஞர்களை, ஆய்வாளர்களை சென்றடைகிறது. அது ஒரு மிகப்பெரிய ஈழத்தமிழர்களுடைய ஆன்மீக அடையாளமாக இந்த மலர் வெளிவந்திருக்கிறது. ஆக இந்த மலரை எல்லோரும் பயன்படுத்த வேண்டும், எல்லோரும் வாசிக்க வேண்டும். தை மாத இதழிலே அருமையான முருகக் கடவுளை பற்றி, அதே போல மனிதர்கள் வாழ்வாங்கு வாழ்வதற்கு வழிகாட்டுகின்ற பல ஆக்கங்கள், சைவ சமய இலக்கியங்கள் தொடர்பான ஆக்கங்கள், தமிழர் வாழ்வு, தமிழர்களுடைய பண்பாடு, தமிழர்களுடைய கலாச்சாரம் தொடர்பாக பல ஆக்கங்கள் இங்கே வெளிவந்திருக்கின்றன. அந்த வகையிலே எல்லோரும் வாழ்க, இன்பமே சூழ்க, ஆன்மீகத்தினூடாக எங்களுடைய வாழ்வை உயர்த்துவோம். நன்றி, வணக்கம்.